வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு சவரிச்சு அவளும் பாயாசம் காய்ச்ச போகிறோம்.
இன்னைக்கு ஜவ்வரிசி இது
பாமாவா?
ஜவ்வரிசி அவளு காத்து போகிறோம் பார்க்கலாம். இன்னைக்கு ஜவ்வரிசி அவளு பாயாசம் காய்ச்ச போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கலாங்க. ஜவ்வரிசி 100 கிராம் எடுத்துக்கிட்டோங்க. நல்லா தண்ணி ஊற்றி கழுவி போடலாம். நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கணும். தண்ணி உலக்காஞ்சிடுச்சுங்க, சவரிச்சு கொட்டிக்கலாம். அவளும் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கிட்டோங்க. நல்லா கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா அது அந்த பாயாசத்துக்கு கொட்டுறதுக்கு நல்லா இருக்கும். சேமியா வெந்து போயிடும்.
ஜவ்வரிசி அரை மணி நேரம் ஆகும் வேகத்துக்கு, அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம்.
அவளுக்கு 1/4 கிலோ எடுத்துக்கிறேங்க. சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்படி நல்லா கழுவி எடுத்தால் தான் வரும்.
கொல கொலன்னு ஆகிடுது.
கொல கொலன்னு தண்ணி எப்படி இருக்குது, அதெல்லாம் கழுவி சுத்தமாக எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சவரிசி வந்து போச்சான்னு பார்க்கலாம்.
அருமையாக வந்து போச்சு.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. சவரிசி நல்லா வந்துருச்சு. ஊற வச்ச அவளை கொட்டிக்கலாம்.
அவளே 10 நிமிஷம் பாரு எப்படி உப்பி போச்சுன்னு
ஆ நல்லா உப்பி போச்சு.
மாதிரி ஆகி போச்சு.
ஆ சோறு மாதிரி ஆயிடுச்சு. இன்னுமா போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம். இதில் போட்டுக்கலாம்.
அவள் நல்லா வந்துருச்சு. ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, நல்லா வெந்து போச்சு, குழம்பு ஊற்றி.
வெல்லம் போட்டுக்கலாமா சக்கரை போட்டுக்கலாமா?
வெல்லமே போட்டுக்கலாம், அதுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். அதுக்காக நான் வெல்லமே போட்டுக்கிறது.
ஆ சரி, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சேர்த்திக்கலாம். வெல்லமானா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா சர்க்கரைனா சேர்த்திக்கலாம்.
வெல்லம் பாருங்க, சீவி வச்சேன். ஒரு 1/4 கிலோ போட்டுக்கலாம். நாங்கள் வெல்லம் தான் போடுறேன். உங்களுக்கு தேவையானதான் வெல்லம் போடுங்க, இல்லைன்னா அது நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இனிப்புன்னு பலகாரம் செஞ்சால் ஒரு சிட்டி உப்பு போட்டுக்கணும்,
அப்பதான் நல்லா இருக்கும்.
அதுக்கு தான் நம்பர் கொஞ்சம் போடுறேன். ஏலக்காய் தூள் பாருங்க, பொடி பண்ணி வச்சுக்கிறேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோ.
சரி, ஊற்றுறேன்.
போதும் போதும் போதும்.
தேங்காய் பால் ஒரு 1/4 லிட்டரு சேர்த்துறேங்க. பாரு, பாயாசம் நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் பால் ஊற்றி 2 நிமிஷம் ஆச்சு. பாயாசத்தை அரைக்கலாம்.
பாயாசம் கொதிச்சிச்சு, இறக்கிக்கலாம்.
சரி, அரைக்கலாம். அவளு ஜவ்வரிசி பாயாசம் காய்ச்சி விட்டேன், குடிக்கலாமா?
ஆ குடிக்கலாம். சரி, கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம்.
ஊத்துறேன். குடிச்சு பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ஆ சரி சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குது.
அதே எப்படி இருக்குதுன்னு இதான் பாயாசம் தான்.
ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக இருக்குது.
ஜவ்வரிசி பாயாசம், அவல், தேங்காய் பால், மாட்டுப்பால் எல்லாம் ஊற்றி காசுனதுனால அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அவளு மாட்டுப்பால் எல்லாம் ஊற்றி
சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா வாசன் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இன்னொரு
குடிக்க குடிக்க இன்னும் கொஞ்சம் குடிச்சா வாசன் இருக்குது. பேரணிக்கெல்லாம் ஓடியாந்தாங்களா ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்துடலாம். எங்கன்னா அந்த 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 பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டாங்களா?
வந்துடும்.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சும்மா தான் இருந்தாங்க, விளையாட போயிட்டாங்க. வந்துடுவாங்க வந்துடுவாங்க இன்னும் ஒரு நிமிஷத்தில்.
அதுக்குள்ளே நீ பாதி குடிச்சிடலாம் விடு.
குடிக்கலாம் குடிக்கலாம். நாம் குடிச்சிட்டு அவங்க வந்தால் குடிக்கட்டும் பிள்ளைங்க, ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி. ரெட்ட ரோஜா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ரெட் ரோஜா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெட் ரோஜா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரெட்ட ரோஜா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
அது குடிச்சிடுறோங்க விடு.
என் குட்டி பையனுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமா?